இந்த பாடத்தில் date மற்றும் time எப்படி பயன்படுத்துவது என்று பார்க்கலாம். date_start என்ற ஃபைலை VS எடிட்டரில் எடுத்துக்கொள்ளவும். Date மற்றும் time சம்பந்தமான வேலைகளை செய்வதற்கு datetime மாடியூலில் இருந்து நமக்கு தேவையான கிளாஸஸை மட்டும் இம்போர்ட் செய்து பயன்படுத்துவோம். From datetime import date என்று கொடுத்து date கிளாஸை இம்போர்ட் செய்வோம். அதே போல time கிளாஸையும் datetime கிளாஸையும் இம்போர்ட் செய்வோம். Datetime மாடியூலில் இருந்து time, date மற்றும் datetime கிளாஸஸை இம்போர்ட் செய்துவிட்டோம். Datetime என்பது Python லைப்ரரியில் ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட டேட்ஸ் மற்றும் டைம் சம்பந்தமான வேலைகளை செய்ய பயன்படும் மாடியூல். இதனை எப்படி பயன்படுத்துவது என்று இப்போது பார்க்கலாம். முதலில் இன்றைய டேட்டை பிரிண்ட் செய்வோம். Current date is equal to date.today என்று கொடுப்போம். இது டேட் கிளாஸில் இருக்கும் டுடே என்ற ஃபங்க்ஷனை கால் செய்து தற்போதைய நாள் என்ன என்பதை பதிலாக தரும். கரண்ட் டேட் என்ற வேரியபிளை அடுத்த வரியில் பிரிண்ட் செய்வோம். இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்த்தால் அது இன்றைய நாளை டெர்மினல் விண்டோவில் பிரிண்ட் செய்திருக்கும். அடுத்து ஒரு டேட் ஆப்ஜெக்டில் இருக்கும் ஒவ்வொரு பகுதியையும் எப்படி தனித்தனியாக பிரித்து பயன்படுத்துவது என்று பார்ப்போம். கரண்ட் டேட் ஆப்ஜெக்டை பிரித்து இந்த வரியில் பிரிண்ட் செய்வோம். டே, மந்த் மற்றும் இயரை தனித்தனியாக கரண்ட் டேட் ஆப்ஜெக்டிலிருந்து பிரித்தெடுத்து பிரிண்ட் செய்வோம். டேட் கிளாஸில் இருக்கும் டுடே என்ற ஃபங்க்ஷன் நமக்கு பல மதிப்புகளை தருகிறது. அதிலிருந்து டே, மந்த் மற்றும் இயரை மட்டும் பிரிண்ட் செய்திருக்கிறோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். டே, மந்த் மற்றும் இயர் தனித்தனியாக கன்சோலில் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். டேட் ஆப்ஜெக்ட் டே, மந்த் மற்றும் இயரை தவிர மேலும் பல தகவல்களை நமக்கு தருகிறது. அடுத்ததாக இன்றைய நாள் என்ன கிழமை என்பதை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். அதற்கு டேட் ஆப்ஜெக்டில் இருக்கும் வீக் டே என்ற ஃபங்க்ஷன் பயன்படும். இது ஒரு எண்ணை தான் பதிலாக தரும். 0 என்பது திங்கட்கிழமையில் ஆரம்பித்து 6 என்பது ஞாயிற்றுக்கிழமையில் முடியும். கரண்ட் டேட் டாட் வீக் டேவை பிரிண்ட் செய்து என்ன பதில் வருகிறது என்று பார்ப்போம். இதனை சேவ் செய்து பின் ரன் செய்வோம். அது 3 என்று ஒரு எண்ணை தேர்ஸ்டேக்கு பதிலாக தந்திருக்கிறது. இந்த எண்ணுக்கு சமமான தேர்ஸ்டே என்ற மதிப்பை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். வீக் டேஸ் என்று ஒரு லிஸ்ட் ஆஃப் ஸ்ட்ரிங்கை டிஃபைன் செய்து அதில் மண்டே முதல் சண்டே வரை எல்லா நாளின் ஸ்ட்ரிங் வேல்யூவை சேர்ப்போம். அடுத்த வரியில் டுடே is என்று பிரிண்ட் செய்து weekdays of current date dot weekday என்று கொடுப்போம். கரண்ட் டேட் டாட் வீக் டே என்பது 3 என்று அந்த குறிப்பிட்ட நாளுக்கான எண்ணை தரும். அது வீக் டேஸ் என்ற லிஸ்டில் இருக்கும் மூன்றாவது இண்டெக்ஸ் மதிப்பான தேர்ஸ்டேவை ரிட்டர்ன் வேல்யூவாக தரும். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். டுடே is Thursday என்று பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம்.
Date time class நாளுடன் சேர்த்து குறிப்பிட்ட நேரத்தையும் நமக்கு தரும். Date time கிளாஸை பயன்படுத்தி இன்றைய டேட்டை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். DateTime.now எனும் ஃபங்க்ஷன் தான் date time கிளாஸிலிருந்து இன்றைய டேட்டை பெற உதவும். அதனை current date time என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். பிரிண்ட் கமாண்டில் current date and time என்று கொடுத்து கரண்ட் டேட் டைமை பிரிண்ட் செய்து என்ன பதில் வருகிறது என்று பார்ப்போம். மேலே இருக்கும் நாம் ஏற்கனவே பார்த்த வரிகளை கமெண்ட் செய்துவிட்டு சேவ் செய்து பின் ரன் செய்து பார்ப்போம். அது இன்றைய தேதியையும் தற்போதைய நேரத்தையும் எதிர்பார்த்தபடியே பிரிண்ட் செய்துள்ளது. இப்போது டேட் இல்லாமல் வெறும் நேரம் மட்டும் நமக்கு தேவைப்பட்டால் அதனை datetime.time என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இதனை கரண்ட் டைம் என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்து அதனை அடுத்த வரியில் பிரிண்ட் செய்து பார்ப்போம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்த்தால் டைம் மட்டும் தனியாக பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். டேட் மற்றும் டைம் பற்றிய தகவல்களை Python இல் எப்படி பெற்று பயன்படுத்துவது என்பதை பார்த்தோம். இப்போது அதனை எப்படி நமது தேவைக்கு ஏற்றவாறு ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட ஃபார்மேட்டிங் கோட்ஸை பயன்படுத்தி மாற்றுவது என்று பார்ப்போம். formatting_start என்ற ஃபைலை VS எடிட்டரில் எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் நான் ஏற்கனவே datetime கிளாஸை இம்போர்ட் செய்துள்ளேன். Python நமது பல்வேறு தேவைகளுக்கு ஏற்றவாறு ஃபார்மேட் செய்ய தேவையான ஃபார்மேட்டிங் கோட்ஸை வழங்குகிறது. தற்போதைய டேட் மற்றும் டைமை பெறுவதிலிருந்து ஆரம்பிக்கலாம். datetime.now என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி தற்போதைய டேட்டையும் டைமையும் கரண்ட் டேட் டைம் என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். டேட் டைமை ஃபார்மேட் செய்ய strftime என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தப் போகிறோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஸ்ட்ரிங் ஆர்குமெண்ட்டை கொடுக்க வேண்டும். அதில் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஃபார்மேட்டிங் கோட்ஸ் இருக்கலாம். முதலில் கரண்ட் டேட் டைம் வேரியபிளிலிருந்து இயர் வேல்யூவை மட்டும் எடுப்போம். அதற்கு %Y என்ற கோடை பயன்படுத்துவோம். அடுத்த வரியில் %Y க்கு பதிலாக ஸ்மால் y என்று கொடுப்போம். %Y என்பது 4 இலக்க இயரின் மதிப்பை தரும். ஸ்மால் y என்பது அதன் அப்ரிவேட்டட் வடிவமான 2 இலக்க ஆண்டு எண்ணான 22 என்ற மதிப்பை தரும். அதே போல %b என்பது மாதத்தின் பெயரை முழுவதுமாக தரும். ஸ்மால் b என்பது அதன் அப்ரிவேட்டட் வடிவத்தை தரும். டேட் மதிப்பை பெற %d ஐ பயன்படுத்தலாம். நாம் ஏற்கனவே கிழமையை பெற ஒரு ஸ்ட்ரிங் லிஸ்டை டிஃபைன் செய்து அதன் இண்டெக்ஸ் மதிப்பை கொடுத்து கிழமையை பெற்றோம். ஆனால் இங்கே %a என்று கொடுத்தால் கிழமையின் மதிப்பு முழுமையாகவும், ஸ்மால் a என்று கொடுத்தால் அப்ரிவேட்டட் வடிவமும் நமக்கு கிடைக்கும். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்று பார்ப்போம். கரண்ட் இயர் முழுவதுமாகவும் அப்ரிவேட்டட் வடிவமாகவும் பிரிண்ட் ஆகியுள்ளது. பின்னர் மந்த், வீக் டே அதே போல முழுவதுமாகவும் அப்ரிவேட்டட் வடிவமாகவும் பிரிண்ட் ஆகியுள்ளது.
டேட் மதிப்பு தனியாக பிரிண்ட் ஆகியுள்ளது. அடுத்து டைம் ஜோனின் மதிப்பை பெற வேண்டும் என்றால் current datetime dot as timezone என்று கொடுத்து அதிலிருந்து tzinfoவை பெற்று அதிலிருந்து tzname என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி டைம் ஜோனின் மதிப்பை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல லோக்கல் டேட் அண்ட் டைமின் மதிப்பை %c என்ற கோடை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இதனையும் இங்கே பிரிண்ட் செய்வோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து என்ன டைம் ஜோன் ரிசல்ட்டாக வருகிறது என்று பார்ப்போம். நான் ஐரோப்பாவில் இருப்பதால் என்னுடைய டைம் ஜோனின் மதிப்பு யூரோப் டேலைட் டைம் என்று வந்துள்ளது. நீங்கள் இருக்கும் பகுதியை பொறுத்து அது அந்த குறிப்பிட்ட இடத்தின் டைம் ஜோன் மதிப்பை பிரிண்ட் செய்யும். அடுத்து டைம் ஃபார்மேட்டிங் எப்படி செய்வது என்று பார்ப்போம். டேட்டை நாம் எப்படி நம் தேவைக்கு ஏற்ப ஃபார்மேட் செய்தோமோ அதே போல டைம் மதிப்பையும் நம்மால் ஃபார்மேட் செய்ய முடியும். Current date time dot strftime என்று கொடுத்து %i colon %m colon %s %p என்ற கோடை பயன்படுத்துவோம். இதில் இருக்கும் %i அவர் மதிப்பையும் %m minute மதிப்பையும் %s seconds மதிப்பையும் %p AM அல்லது PM என்பதையும் பெற பயன்படும். இது நமக்கு 12 ஹவர்ஸ் ஃபார்மேட்டில் AM அல்லது PM குறிப்பிட்டு ரிசல்ட்டை தரும். இதே போல 24 ஹவர்ஸ் ஃபார்மேட்டை பெற வேண்டும் என்றால் %H என்று அவருக்கு குறிப்பிட வேண்டும். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். அது இரண்டு விதமான டைமின் மதிப்பையும் 12 ஹவர் ஃபார்மேட்டிலும் அடுத்த வரியில் 24 ஹவர் ஃபார்மேட்டிலும் பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்கலாம். நாம் இங்கே ஒரு சில ஃபார்மேட்டிங் எடுத்துக்காட்டுகளை மட்டுமே பார்த்தோம். Python எண்ணற்ற ஃபார்மேட்டிங் ஆப்ஷன்ஸை நமக்கு வழங்குகிறது. அதனை தெரிந்து வைத்துக் கொள்வதன் மூலம் தேவைப்படும் நேரத்தில் நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ஃபார்மேட்டிங் கோட்ஸ் அனைத்தையும் நினைவில் வைத்திருக்க தேவையில்லை. தேவைப்படும் போது குறிப்பிட்ட டாக்குமெண்டேஷன் பகுதியை ரெஃபர் செய்து அதனை பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். இந்த லிங்கில் என்னென்ன ஃபார்மேட்டிங் கோட்ஸ் உள்ளன என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதனை எப்படி டேட் மற்றும் டைம் சம்பந்தமான மதிப்பை நமக்கு ஏற்றவாறு ஃபார்மேட்டை மாற்றுவது என்பதை நீங்கள் செய்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். டேட் மற்றும் டைம்ஸை பயன்படுத்தி வேலை செய்யும் போது பொதுவாக பல கணக்குகளை டேட் மற்றும் டைமின் மதிப்பை பொறுத்து செய்ய வேண்டியிருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு குறிப்பிட்ட நாளை பொறுத்து எதிர்வரும் நாட்கள் என்னென்ன அல்லது அதற்கு முந்தைய மாதத்தின் இறுதி நாள் என்ன, அடுத்த வருடம் இதே நாள் என்ன கிழமை போன்ற நேர கணக்குகளை Python இல் இருக்கும் Timedelta கிளாஸை பயன்படுத்தி செய்ய முடியும். இதை பற்றி தான் இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். VS Code எடிட்டரில் timedelta_start என்ற ஃபைலை எடுத்துக்கொள்ளவும். டேட் டைம் மாடியூலில் இருந்து நமக்கு தேவையான டேட், டேட் டைம் மற்றும் Timedelta கிளாஸஸை இம்போர்ட் செய்துள்ளேன். Timedelta என்பது ஒரு குறிப்பிட்ட நாளையோ அல்லது நேரத்தையோ குறிக்காது. அது ஒரு நேர அளவை குறிக்கும். நேரம் சம்பந்தமான கணக்குகளுக்கு இதனை நாம் பயன்படுத்தலாம். ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். முதலில் ஒரு Timedelta ஆப்ஜெக்டை எப்படி இனிஷியலைஸ் செய்வது என்று பார்ப்போம்.
Timedelta என்று கொடுத்து அதற்குள் weeks, days, hours, minutes, seconds என நமக்கு தேவையான நேர அளவுகளை கொடுத்து பயன்படுத்தலாம். நான் வீக்ஸ் 2 என்றும், டேஸ் 10 என்றும், ஹவர்ஸ் 5 என்றும், மினிட்ஸ் 30 என்றும், செகண்ட்ஸ் 20 என்றும் கொடுத்துள்ளேன். இதனை அப்படியே பிரிண்ட் செய்து பார்ப்போம். ஃபைலை சேவ் செய்து பின் ரன் செய்து பார்ப்போம். அது 24 டேஸ் 5:30:20 என்று ஒரு மதிப்பை தந்திருப்பதை பார்க்கலாம். 24 டேஸ் என்பது 2 weeks plus 10 days. பின்னர் நாம் கொடுத்த நேரம் அப்படியே வந்திருக்கிறது. அடுத்து இன்றைய தேதியிலிருந்து 175 நாள் கழித்து என்ன நாள் வரும் என்பதை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். தற்போதைய தேதி மற்றும் நேரத்தை பெற datetime.now என நாம் ஏற்கனவே பயன்படுத்திய ஃபங்க்ஷனை பயன்படுத்துவோம். அதனை current date time என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். அடுத்த வரியில் கரண்ட் டேட் டைமை ஸ்ட்ரிங்காக மாற்றி பிரிண்ட் செய்வோம். அடுத்த வரியில் அதே பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை காப்பி செய்து அதில் இருக்கும் கரண்ட் டேட் டைமுடன் டேஸின் மதிப்பை 200 என்று வைத்து ஒரு Timedelta ஆப்ஜெக்டை கூட்டுவோம். இதனை சேவ் செய்து பின் ரன் செய்து பார்ப்போம். கரண்ட் டேட் அண்ட் டைம் வரிக்கு கீழே இன்றிலிருந்து 200 நாள் கழித்து என்ன நாள் என பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். இதே போல நம் தேவைக்கு ஏற்றவாறு Timedelta ஆப்ஜெக்டை உருவாக்கி அதனை டேட் டைம் ஆப்ஜெக்டுடன் சேர்த்தோ அல்லது குறைத்தோ பயன்படுத்தலாம். அதே போல இன்றிலிருந்து 3 வாரம் 4 நாள் கழித்து என்ன நாள் வருகிறது என்று பார்க்க வீக்ஸ் 3 என்றும் டேஸ் 4 என்றும் Timedelta ஆப்ஜெக்டுக்கு கொடுத்து அதனை பிரிண்ட் செய்து பார்க்கலாம். அடுத்து இன்றிலிருந்து 2 வாரத்திற்கு முன்பு என்ன நாள் என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். 2 weeks ago is equal to datetime.now minus timedelta of weeks is equal to 2 என்று கொடுப்போம். இதனை ஸ்ட்ரிங்காக மாற்றி பிரிண்ட் செய்து பார்ப்போம். இதனை ரன் செய்து பார்த்தால் அது இன்றிலிருந்து 2 வாரத்திற்கு முன்பு என்ன நாள் என்பதை பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்கலாம். 2 weeks ago என்பது டேட் ஆப்ஜெக்டாக இருப்பதால் நாம் ஏற்கனவே பயன்படுத்திய strftime என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி நம் தேவைக்கேற்ப அதனை ஃபார்மேட் செய்து கொள்ளலாம். நான் இதனை இப்படி ஃபார்மேட் செய்து பிரிண்ட் செய்கிறேன். இதனை ரன் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்று பார்ப்போம். முதலில் டேட்டும் பின்னர் நாம் ஃபார்மேட் செய்த மதிப்பும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். அடுத்த வேலண்டைன்ஸ் டேக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கின்றன என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். நமக்கு தெரியும் வேலண்டைன்ஸ் டே பிப்ரவரி 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது என்று. இன்றைய நாளை பெற date.todayயை பயன்படுத்தி அதனை டுடே என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். அடுத்து Valentine's Day is equal to date of today dot year comma 2 என பிப்ரவரி மந்துக்கும் 14 என்ற பிப்ரவரி 14ஆம் தேதியையும் கொடுத்து வேலண்டைன்ஸ் டே என்ற டேட் ஆப்ஜெக்டை உருவாக்குவோம். நம்மிடம் இன்றைய டேட்டின் மதிப்பும் வேலண்டைன்ஸ் டேயின் டேட் மதிப்பும் இருக்கிறது.
வேலண்டைன்ஸ் டேயிலிருந்து இன்றைய நாளை கழித்தால் வேலண்டைன்ஸ் டேக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கின்றன என்பதை கண்டுபிடிக்கலாம். டேஸ் டு வேலண்டைன்ஸ் டே என்று ஒரு வேரியபிளை கொடுத்து அதில் வேலண்டைன்ஸ் டேயிலிருந்து டுடேயின் மதிப்பை கழிப்போம். அடுத்த வரியில் days to Valentine's day dot டேஸை பிரிண்ட் செய்து என்ன ரிசல்ட் வருகிறது என்று பார்ப்போம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். வேலண்டைன்ஸ் டே ஏற்கனவே இந்த வருடம் முடிந்து விட்டதால் அது மைனஸ் மதிப்பில் நாளின் மதிப்பை ரிசல்ட்டாக தருகிறது. இதனை சரி செய்ய வேண்டுமென்றால் நமக்கு அடுத்த வருடம் பிப்ரவரியின் மதிப்பு தேவை. இங்கே ஒரு புதிய கண்டிஷனை எழுதுவோம். அதாவது வேலண்டைன்ஸ் டேயின் மதிப்பு டுடேயின் மதிப்பை விட குறைவாக இருந்தால் வேலண்டைன்ஸ் டேயில் உள்ள ஆண்டின் மதிப்பை 1 அதிகரிக்க வேண்டும். அதனை நாம் டேட் கிளாஸில் இருக்கும் ரீப்ளேஸ் என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி செய்யலாம். ஒரு இஃப் பிளாக்கை எழுதுவோம். If Valentine's Day less than today என்று கொடுத்து பின்னர் அடுத்த வரியில் Valentine's Day dot replace of year is equal to today dot year plus 1 என்று கொடுத்து அதனை மீண்டும் வேலண்டைன்ஸ் டே ஆப்ஜெக்டுக்கே அசைன் செய்வோம். இப்போது இதனை சேவ் செய்து ரன் செய்து பார்ப்போம். அது சரியாக இன்றிலிருந்து வேலண்டைன்ஸ் டேக்கு இன்னும் எத்தனை நாட்கள் உள்ளன என்பதை கணக்கிட்டு தருகிறது. இப்போது உங்களுக்கு டைம் டெல்டாவை பற்றியும் அதனை எப்படி பயன்படுத்துவது என்பதும் சரியாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். Pythonல் கேலண்டர்ஸை எப்படி பயன்படுத்துவது என்பதை இந்த பகுதியில் பார்ப்போம். Pythonல் இருக்கும் லைப்ரரியை பயன்படுத்தி நம்மால் டெக்ஸ்ட் மற்றும் HTML ஃபார்மேட்டில் Calendar ஆப்ஜெக்டை பெற முடியும். calendars_start என்ற ஃபைலை VS Code எடிட்டரில் எடுத்துக்கொள்வோம். Calendar மாடியூலை Python ஆப்பில் பயன்படுத்த அதனை நாம் முதலில் இம்போர்ட் செய்வோம். இம்போர்ட் Calendar என்று இங்கே கொடுக்கிறேன். இது Calendar மாடியூலில் இருக்கும் எல்லா கிளாஸையும் இம்போர்ட் செய்யும். முதலில் ஒரு டெக்ஸ்ட் கேலண்டரை உருவாக்குவோம். இதற்கு நாம் Calendar மாடியூலில் இருக்கும் டெக்ஸ்ட் Calendar என்ற கிளாஸை பயன்படுத்துவோம். இதனை டெக்ஸ்ட் Calendar என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். வாரத்தின் முதல் நாள் எந்த கிழமையில் ஆரம்பிக்க வேண்டும் என்பதை இங்கே ஒரு பாராமீட்டராக பாஸ் செய்து மாற்ற முடியும். நான் calendar.monday என்று கொடுக்கிறேன். அடுத்து அந்த ஆப்ஜெக்டை எப்படி ஃபார்மேட் செய்வது என்று பார்ப்போம். அதற்கு ஃபார்மேட் மந்த் என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தலாம். ஃபார்மேட் மந்த் ஒரு குறிப்பிட்ட மாதத்தை டெக்ஸ்டாக ஃபார்மேட் செய்ய பயன்படுகிறது. அதில் இந்த Calendar எந்த வருடம் மற்றும் எந்த மாதத்திற்கானது என்பதை குறிக்க இரண்டு பாராமீட்டர்ஸை கொடுக்க வேண்டும். Calendar string is equal to text calendar dot format month என்று கொடுத்து அதற்கு 2022 என்று வருடத்தையும் 10 என்று அக்டோபர் மாதத்திற்கான எண்ணையும் கொடுப்போம். Calendar ஸ்ட்ரிங்கை அடுத்த வரியில் பிரிண்ட் செய்வோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் அக்டோபர் மாதத்திற்கான Calendar பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமையில் ஆரம்பிக்கிறது. மண்டேவை மாற்றி சண்டே என்று கொடுத்து மீண்டும் ரன் செய்து பார்ப்போம். இப்போது வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்கிறது.
அடுத்து இதனை எப்படி HTML ஃபார்மேட்டில் மாற்றுவது என்று பார்ப்போம். மேலே இருக்கும் இந்த மூன்று வரிகளையும் காப்பி செய்து அதில் டெக்ஸ்டுக்கு பதிலாக HTML என்று மாற்றுவோம். இதனை ரன் செய்து பார்த்தால் Calendar டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிலும் HTML ஃபார்மேட்டில் டேபிள் டேக்கில் ரோ காலம் வைத்து பிரிண்ட் ஆகியிருப்பதை பார்க்கலாம். இது பெரும்பாலும் வெப் அப்ளிகேஷன்ஸில் கேலண்டரை காட்ட பயன்படும். அடுத்து நமக்கு ஒரு மாதத்தில் இருக்கும் அனைத்து நாட்களையும் ஐட்ரேட் செய்ய வேண்டும் என்றால் Calendar ஆப்ஜெக்டில் இருக்கும் ஐட்ரேட் மந்த்ஸ் என்ற ஃபங்க்ஷன் பயன்படும். ஃபார் டேட் வேல்யூ என்று கொடுத்து பின் text calendar dot iterate month days of 2022, 10 என்று குறிப்பிட்ட ஆண்டையும் மாதத்தையும் கொடுப்போம். அடுத்த வரியில் டேட் வேல்யூவை பிரிண்ட் செய்வோம். இது அக்டோபர் மாதத்தில் இருக்கும் எல்லா நாட்களையும் வரிசையாக பிரிண்ட் செய்யும். இதனை ரன் செய்து பார்ப்போம். 1 முதல் 31 வரை அக்டோபர் மாதத்தில் இருக்கும் எல்லா நாட்களையும் பிரிண்ட் செய்திருக்கிறது. ஆனால் நீங்கள் கவனித்தால் ஒரு சில பூஜ்ய மதிப்புகளும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். அது ஏனென்றால் நாம் Calendar ஆப்ஜெக்டை பயன்படுத்தி இருப்பதால் அதில் முந்தைய மற்றும் பின்வரும் மாதங்களிலிருந்து ஒரு சில நாட்களும் இருக்கும் என்பதால் அந்த நாட்கள் அனைத்தும் 0 என்று வந்திருக்கும். அடுத்து நாட்கள் மற்றும் மாதங்களின் பெயர்களை எப்படி Calendar ஆப்ஜெக்டை பயன்படுத்தி பெறுவது என்று பார்ப்போம். For day name in calendar dot day underscore name என்று கொடுத்து டே நேமை பிரிண்ட் செய்வோம். அதே போல for month in calendar dot month underscore name என்று கொடுத்து மந்தை பிரிண்ட் செய்வோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்த்தால் கிழமையின் பெயர்கள் மண்டே, டியூஸ்டே எனவும் மாதத்தின் பெயர்கள் ஜான்வரி, பிப்ரவரி என வரிசையாக பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். அடுத்து ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். உங்கள் அலுவலகத்தில் ஒவ்வொரு மாதமும் முதல் திங்கட்கிழமை உங்கள் ப்ராஜெக்ட் மேனேஜருடன் மீட்டிங் இருக்கும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வரும் ஆண்டில் அந்த நாட்கள் எவை என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் முதல் திங்கட்கிழமை எந்த நாளில் வருகிறது என்று பார்த்து அந்த நாளுக்கான தேதியை கணக்கிட வேண்டும். முதல் திங்கட்கிழமை ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் முதல் 2 வாரத்தில் ஏதாவது ஒன்றில் வரலாம். For month in range of 1, 13 என்று கொடுத்து 12 மாதத்தையும் ஐட்ரேட் செய்வோம். Calendar dot month கேலண்டரை பயன்படுத்தி மந்த் அரேவை பெற்றுக்கொள்வோம். முதல் வாரத்தின் மதிப்பை ஃபர்ஸ்ட் வீக்குக்கும் இரண்டாவது வாரத்தின் மதிப்பை செகண்ட் வீக்குக்கும் அசைன் செய்வோம். இந்த 2 வாரத்தையும் பிரிண்ட் செய்து என்ன வருகிறது என்று பார்ப்போம். மேலே நாம் ஏற்கனவே பார்த்த அனைத்து எடுத்துக்காட்டுகளையும் கமெண்ட் செய்து விடுவோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். ஜான்வரி மாதத்தின் முதல் வாரத்தின் மதிப்பு 0 ஆரம்பித்து இறுதியில் 1, 2 என முடிந்திருக்கிறது. 1ஆம் தேதி சனிக்கிழமையாகவும் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகவும் வருகிறது. மீதி நாட்கள் அனைத்தும் 0 என்று இருக்கிறது. அதாவது முதல் வாரத்தில் திங்கட்கிழமையின் மதிப்பு 0 இருந்தால் முதல் திங்கட்கிழமை இரண்டாவது வாரத்தில் தான் வரும். இதனை ஒரு இஃப் கண்டிஷனை வைத்து கண்டுபிடிப்போம்.
If first week of calendar dot Monday not equal to 0 என்று கொடுத்து அதற்குள் meeting day is equal to first week of calendar dot Monday என்று கொடுப்போம். அப்படி அதன் மதிப்பு பூஜ்ஜியமாக இருந்தால் செகண்ட் வீக்கிலிருந்து செகண்ட் வீக் ஆஃப் calendar dot மண்டேவை meeting டே ஆக பெற்றுக்கொள்ளலாம். இறுதியில் மாதத்தின் பெயரையும் அந்த மாதத்தில் முதல் திங்கட்கிழமையின் டேட்டின் மதிப்பையும் பிரிண்ட் செய்வோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். 12 மாதங்களும் அந்தந்த மாதத்தின் முதல் திங்கட்கிழமையின் டேட் மதிப்பும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். இவ்வாறு Calendar தொடர்பான பலவிதமான கணக்குகளை Pythonல் இருக்கும் Calendar யூட்டிலிட்டியை பயன்படுத்தி கணக்கிடலாம். இதுபோல நீங்களும் Calendar தொடர்பான வேறு கணக்குகளை செய்து பார்த்து பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். Date, time, timedelta மற்றும் Calendar ஆப்ஜெக்டை எப்படி பயன்படுத்துவது என்று பார்த்தோம். அடுத்த பாடத்தில் இன்டர்நெட்டில் இருக்கும் டேட்டாவை எப்படி பயன்படுத்துவது, JSON, HTML, XML போன்ற டேட்டா ஃபார்மேட்டை எப்படி ப்ராசஸ் செய்வது, அதனை எப்படி நம் தேவைக்கு ஏற்றவாறு மாற்றுவது என்பதை பார்ப்போம்.